அன்பு நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை மாதம் பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். சித்திரை மாதம் அப்படின்னாலே நம்ம இந்த வருஷம் வருடம் வந்து எப்படி இருக்குன்னா குரோதி வருடம். சித்திரை மாதம் குரோதி வருடம். இந்த சித்திரை மாத பலன்கள் ஃபுல்லா பன்னெண்டு ராசிக்கு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அதுல வந்து நம்ம முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா மேச ராசி, செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேச ராசிக்கு சித்திரை மாதத்துல நல்ல பலன்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது இப்பயே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் பிறக்கும் போதே உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பூமி யோகம் வந்து கண்டிப்பா இருக்கு. நீங்க பாருங்க, அடுத்த சித்திரை பிறக்கிறதுக்குள்ள கண்டிப்பா ஒரு இடமாவது வீடாவது கண்டிப்பா நீங்க வாங்குவீங்க. வாங்கி உங்க பேர்ல அது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்க கையெழுத்து போட வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த குரோதி வருடத்துல இந்த சித்திரை மாதம் பாத்தீங்கன்னா, அதாவது ஆறுல உங்களுக்கு வந்து கேது பகவான் இருக்காரு. அதாவது லக்ஷ்மி கடாட்சம். ஆறு அப்படின்னாலே நோய், எதிரி, கடன். அதாவது நீங்க கடன் கொடுத்திருந்தீங்கன்னா உங்களை தேடி வந்து கடன் வந்து கண்டிப்பா கொடுப்பாங்க. அதே மாதிரி வியாதி இருந்துச்சு அப்படின்னா எந்த இடத்துல இருந்துச்சுன்னு தெரியாம சொல்லாம கொள்ளாம ஓடி போயிருங்க. அவ்வளவு ஒரு அருமையான அந்த இடத்துல வந்து இந்த கே-, கேது பகவான் இருக்காரு. அதாவது என்ன வியாதி என்ன இது அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாது. அந்த சுவடே தெரியாமல ஆஹ் மறைஞ்சு போயிரும். எதிரி இருந்தாங்கன்னா அவங்க வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாமா, உங்களோட பழகலாமா அப்படின்னு ஆசைப்படுற அளவுக்கு அவங்க வந்து உங்களை நேசிக்க தொடங்குவாங்க. அந்த அளவுக்கு இந்த எதிரி வந்து உங்களுக்கு இல்லாமலே போயிடுவாங்க. ஏன்னா கேது பகவான் என்பவர் மோட்சக்காரகன். அந்த எதிரிக்கு வந்து நல்ல ஒரு அறிவை கொடுத்து இவங்க கிட்ட மோதாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவை கொடுத்து ஒதுங்கி கொள்ளக்கூடிய ஒரு புத்தியை வந்து தருவார். அப்ப உங்களுக்கு எதிரியும் வந்து இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க கூட்டு தொழில் செஞ்சாலும் சரி, அதாவது சுயமான தொழில் செஞ்சாலும் சரி, அரசாங்க வேலையில இருந்தாலும் சரி, எதுல இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல லாபமான ஒரு சம்பளம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். எந்த வியாபாரத்துல இருந்தாலும் இப்ப லாபம் வரக்கூடிய நேரம் கண்டிப்பா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா, அதாவது பதினொன்னுல செவ்வாயும் ஆஹ் சனியும் இருக்காங்க. பதினொன்னுல செவ்வாய் சனி அப்படின்னாலே லாபஸ்தானம். அதாவது எந்த ஒரு இதுவா இருந்தாலும் மூத்த சகோதரர் மூலம், எந்த ஒரு இதுவா இருந்தாலும், எந்த தொழிலாக இருந்தாலும், எதுல நீங்க வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்ல சரி, ஃபைனான்ஸ்ல சரி, ஒரு கூட்டு தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு ரியல் எஸ்டேட் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் வீட்டிலே வந்து சின்னதா வச்சு நடத்துவாங்க. எதா இருந்தாலுமே இப்போ ஒரு அமோகமான பலனை, ஒரு நல்ல பலனை, ஒரு சிறந்த ஒரு லாபத்தை அடையக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்கு. அதாவது லாபஸ்தானத்திலேயே வந்து இந்த செவ்வாயும் சனியும் இருக்காங்க. சனி என்பவர் தொழில்காரகன், ஆயுள்காரகன் உங்களுக்கு தெரியும். செவ்வாய் என்பது பூமிக்காரகன், மங்களக்காரகன். இவங்க ரெண்டு பேராலையும் வந்து உங்களுக்கு பலவிதமான ஒரு நல்ல நன்மைகள் கிடைக்க போகுது. அதாவது பூமியை மையமா வச்சு தொழில் பண்றவங்களும் சரி, ஒரு பழைய பொருளை வாங்கி விற்கிறவங்க அப்படின்னாலும் சரி, வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு அருமையான இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல லாபம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. பன்னெண்டுல பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு, அதே நேரம் ராகு இருக்காரு. ராகு பன்னெண்டுல இருந்தா அடிவயிற்றுக்கு கீழே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை வந்து நீங்க கவனமா பாத்துக்குங்க. ஏதாவது ஒரு செரிமான கோளாறு, ஒரு யூரின் இன்ஃபெக்ஷனு அது மாதிரி இருந்தா நீங்க என்ன பண்ணணும், உடனே டாக்டரை வந்து மருத்துவர் அணுகி அதை நீங்க சரியானதா நீங்க பாத்துக்கணும். ஏன்னா முதல்லயே எதுவுமே நம்ம பார்த்துட்டோம்னா சின்ன விஷயம் வந்து சின்னதாவே முடிஞ்சிடும். அதனால எந்த கவலையும் படாதீங்க. ராகு, அதாவது ராகு வந்து பன்னெண்டுல இருக்கிறதுனால இப்ப அடுத்தவங்க வந்து உங்களை வண்டியில போகலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஒரு நண்பரோட போறீங்க, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு வண்டியில போறீங்க, ஆஹ் பஸ்ஸை விட்டு இறங்குறீங்க, பஸ்ஸில் போறீங்க. திடீர்னு ஒரு நண்பரை பார்க்குறீங்க, வாங்க நம்ம வண்டியில நான் இறக்கி விடுறேன்னு வாங்க. சரி இன்னைக்கு வாங்க நம்ம வண்டியில போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த வண்டியின் நம்பர் உங்களுக்கு உங்க ஜாதகப்படி உங்க பிறந்த நேரப்படி அது ஒத்துவராக நம்பராக இருந்தால், உங்களுக்கு அந்த நம்பர் சரியில்லாமல் இருந்தால் கீழே விழுந்து காயங்கள் படக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமா இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும், அடுத்தவங்களெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா வண்டியில கூப்பிட்டாங்கன்னா போகக்கூடாது. யோசிச்சுக்கிட்டு இல்லை நான் நடந்தே போய்க்கிறேன், பஸ்லேயே போய்க்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லி அதை வந்து மழுப்பிடுங்க. அது உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரன் வந்து பன்னெண்டுல இருக்காருன்னா சுகத்தை கொடுப்பார். அதாவது நல்ல நல்ல ஒரு பெட்டு வாங்குவீங்க, நல்ல ஒரு ஏசி வாங்குவீங்க, நல்ல சுகமான வாழ்க்கை, குடும்பத்தோட வந்து வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க, நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை. அடுத்தது நீங்க வந்து பெரியவங்களா இருந்தீங்கன்னா வீட்டுல வந்து ஒரு நல்ல செய்தி, இனிப்பான செய்தி, அதாவது ஒரு குழந்தை பிறக்க போகுது, உங்க மருமகள் வந்து உண்டாயிருக்காங்க, மக உண்டாயிருக்காங்க, உங்க வீட்டுல வந்து ஒரு வம்சம் தலைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இனிப்பான செய்தி வந்து உங்களுக்கு இருக்கும். அதே நேரம் நல்ல லாபமும் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி புதன், சுக்கிரன், ராகு எல்லாம் கிரகங்கள்லாம் அமைச்சிருக்கிறதுனால நல்ல லாபம் இருக்கும். அதே மாதிரி விரய செலவு உண்டு. விரய செலவு அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணணும், சுப செலவா மாத்திக்கணும். இப்போ வீடு வந்து பழசா இருந்ததுன்னா அந்த வீட்டை வந்து நீங்க புதுப்பிக்கலாம்.
நகை நட்டு வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நகை நட்டு வாங்கிக்கலாம். ஒரு நல்ல துணிமணி, ஒரு பட்டு துணி, அது மாதிரி ஒரு நல்ல துணிமணி வாங்கலாம். ஒரு அம்மன் கோயிலுக்கோ ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு கோயிலுக்கு, உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கே சொல்லுங்கள், உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை, அதாவது வசதியாக இருந்தால் பத்தாயிரத்தி ஒன்று அது மாதிரி தருவாங்க. அதாவது நம்மளால் முடிஞ்ச தொகை ஒரு ஐநூற்றி ஒரு ரூபாயே சொல்லுங்கள், அது மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இந்த விரய செலவு என்பது சுப செலவாக மாறும். அதனால தான் குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம அடிக்கடி போகிறது. எந்த கோயில் சரிங்க எங்களால் இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு உபயத்தை கொடுங்க. இல்லை அன்னதானம் கொடுக்குறீங்களா கொடுங்க, வஸ்திரம் வாங்கி கொடுக்குறீங்களா கொடுங்க. ஒரு உபயத்தை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த செலவு வந்து விரய செலவா தண்ட செலவா ஆகாம சுப செலவா வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம கடவுளை தான் பார்க்குறோம். அதனால இதை வந்து நீங்க பார்த்துக்குங்க. எனவே செவ்வாயை அதிபதியாக கொண்டு நீங்க வந்து இந்த சித்திரை மாசம் வந்து கண்டிப்பா இந்த குரு பயிற்சி வேற உங்களுக்கு ரொம்ப சாதகமா வரப்போகுது. இந்த நீங்க வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பா பூமிக்காரகன் செவ்வாய் முருகப்பெருமானை நீங்க அடிக்கடி நேரம் இருக்கும் போது வணங்குங்க. இந்த வருஷத்துலேருந்து நல்லா கேட்டுக்குங்க, அடுத்த வருஷம் சித்திரை வர்றதுக்குள்ள ஒரு இடம் வாங்கி அதுல உங்க பேரை ரிஜிஸ்ட்ரேஷன், நீங்க வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு பத்திர பதிவு உங்க பேர்ல நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்க. இதை டைரியில கூட நீங்க எழுதி வச்சுக்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு மேன்மையான எதிர்காலம் வந்துவிட்டது. இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டம்லாம் போதும். இனிமே வரக்கூடிய காலம் வந்து உங்களுக்கு பொன்னான காலம். என்னுடைய சேனலை நீங்க முதல் முதல்ல பார்த்துருந்தீங்கன்னா, இது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.